தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் பரபரப்பாக்கிய சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தா, மும்மொழி கொள்கை தமிழகத்துக்கு வேணுமா வேண்டாமாங்கிறது தான். மத்திய அரசோ புதிய கல்விக் கொள்கை மற்றும் PM SHRI திட்டத்தை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள புகுத்தி ஆகணும்ட்டு தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் தமிழக அரசு அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது. PM SHRI திட்டத்தில் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது என்னமோ நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் தான். இந்த பிரச்சனை பல மாசமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு தீர்வு தான் இன்னும் கிடைக்கவே இல்லை. இப்படி இருக்கையில் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பெரிய சம்பவமே நடந்து போச்சு. அது என்னன்னா, திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவித்த திட்டத்தில் தமிழ்நாடு இணையாததால் அந்த திட்டத்துக்கின் கீழ் வழங்கப்பட வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்குது ஏன் என தமிழச்சி தங்கபாண்டியன் கேள்வி எழுப்பினாங்க. அப்போ பேசிய சென்ட்ரல் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான், PM SHRI திட்டத்தில் ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு கையெழுத்து போட ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன வந்துச்சுன்னு தெரியலை. தமிழ்நாட்டுக்கு புதிய கல்விக் கொள்கை பற்றிய சரியான புரிதல் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி செய்கிறதால தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலத்தை அந்த அரசு பாதிக்குது. திமுக காரங்க அநாகரிகமானவங்க. சென்ட்ரல் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொன்ன வார்த்தைக்கு நம்ம சிஎம் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது பற்றி அவர் தன்னோட எக்ஸ் பக்கத்தில் சொல்லும்போது தர்மேந்திர பிரதானோட கடிதத்தையும் இணைச்சிருக்காரு. PM SHRI திட்டத்திலிருந்து தமிழ்நாடு விலகிட்டுங்கிறத நம்ம முதலமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம முதலமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு சரியான பதிலடியும் கொடுத்துருக்காரு. அரசனை போல ஆணவத்தோட பேசும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாக்கை அடக்கிக்கிடணும்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு நிதி தராம ஏமாத்துற நீங்க எங்க எம்பிக்களை அநாகரிகமான சொல்லலாமா? தமிழ்நாட்டு மக்களை நீங்க அவமானப்படுத்தியிருக்கீங்க. நாங்கள் எங்கள் மாநில மக்களை புரிஞ்சு நடந்துக்கிறோம். உங்களை மாதிரி நாக்பூர் சொற்களை கேட்டு கட்டுப்படுறவங்க நாங்கள் கிடையாது. நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை. அந்த திட்டத்தை செயல்படுத்தாதனால என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது அப்படின்னு நம்ம சிஎம் ஸ்டாலின் சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்ட்டு தன்னோட சோசியல் மீடியா பக்கத்தில் கண்டனத்தோட அவர் பதிவிட்டிருந்தார்.